பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும்.
டேய் சிவா, ஏன்டா என் உயிரை வாங்குற? நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஏதாவது செஞ்சு தரேன், சாப்பிட வேண்டியதானடா. எனக்கு இது வேணாம் அது வேணாம்னா நான் என்னடா பண்ணுறது? நான் எங்கடா போவேன்?
அம்மா, எனக்கு இது வேண்டாம்மா, எனக்கு பூரி தாம்மா வேணும். ப்ளீஸ்மா, பூரி சுட்டு கொடுங்கம்மா. டேய் அறிவு கட்டவனே, இப்போ எப்படா பூரி சுட முடியும்? பூரி மாவு பிசைஞ்சு எப்படா சுடுறது? நாளைக்கு அம்மா சுட்டு தருவாங்க. இதை சாப்பிட்டு இப்போ. நீ வாயை மூடுறி சோடா புட்டி. எனக்கு ஒன்றும் இட்லிலாம் வேண்டாம், எனக்கு பூரி தான் வேணும். நான் பூரி தானே கேட்டேன், எனக்கு பூரி தான் வேணும். நாயே தின்னா தின்னு திங்கலாம் போ, எனக்கு என்ன? நான் சாப்பிட்டு நான் போய் படுக்கிறேன். மூஞ்சி முகரேன் பாரு.
ஏம்மா நீ வேற ஏம்மா, சும்மா இருமா. அவனே என் உயிரை வாங்கிட்டு இருக்கேன், அதில் நீ இங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டு மறுபடியும் என் உயிரை வாங்காதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருமா மலரு.
ஆமா, அவனுக்கு இப்படியே செல்லம் கொடுத்துட்டே இருங்க, அப்புறம் அவன் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டே இருங்க. அவன் இப்படிதான் அடம் பிடிப்பான். எனக்கு என்ன, நான் சாப்பிட்டு போய் தூங்குறேன். நாளைக்கு நான் ஸ்கூல் போகணும் வேற. உனக்கு தான் தட்டில் இருக்குல்ல, அதை கொட்டிக்க. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கல நீ திம்ப. என்னால அது மாதிரிலாம் சாப்பிட முடியாது. எனக்கு பிடிச்சதான் நான் சாப்பிட முடியும். இங்க பாரு சிவா, வாயை உடச்சிட்டு இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீனா உனக்கு சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடலாம் போடா, செத்து தொலைடா போய் எங்கண்ணா. எனக்கு என்ன, நான் சாப்பிட்டு போறேன். அம்மா பாரும்மா, நான் உன்கிட்ட தானம்மா கேட்டுட்டு இருக்கேன். என்னமோ இவ பூரி சுட்டு தர போற மாதிரி இவன் ஏம்மா இப்ப என்கிட்ட சண்டைக்கு வர்றா?
மலரு நீ அமைதியாக சாப்பிட்டு போமா, போய் படுமா. நாளைக்கு வேற நீ சைக்கிளில் போகணும்னு சொன்னில்ல. அப்பா இப்போ வந்துவார், அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் போக முடியும். அதனால இரு, அப்பா இப்போ வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் போய் தூங்க போ. என்ன, அதுக்குள்ளே நீ சாப்பிட்டு இரு.
ம் சரிம்மா.
ஏ அவள் கரெக்டாக தானடா சொல்கிறா. இன்னுமே மாவை பிசைஞ்சு நான் எப்படா உனக்கு பூரி சுட்டு தர முடியும்? நாளைக்கு நைட்டு கண்டிப்பாக நான் பூரி சுட்டு வைக்கிறேன்டா, நீ சாப்பிட்றா. இன்னைக்கு இந்த இட்லியை சாப்பிட்ற, உனக்கு இட்லியும் பிடிக்கும் தானடா, அதனால தான்டா இட்லி செஞ்சேன்.
உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? பூரி தானே கேட்டேன். இட்லி நான் வந்து கேட்கவே இல்லை. நீங்கள் பூரி சுடாமல் எனக்கு பிடிச்சிச்சு இட்லின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? அப்போ நீங்களே சாப்பிடுங்க. எனக்கு பூரி தான் வேணும் இப்போ. இல்லைன்னா நீங்கள் நைட் நான் சாப்பிடவே மாட்டேன்.
சிவா நீ இது மாதிரியே திரும்ப திரும்ப நீ பண்ணிக்கிட்டே இருந்தீன்னா எனக்கு கோவம் வரும். நான் போய் அடுப்பில் கரண்டியை வச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்து வாயில் கையில் கால்லன்னு எல்லாத்துலேயும் இழுத்து விட்டுருவேன் பார்த்துக்க. சும்மா எனக்கு வேணும்னா வேணும், சுட்டு கொடுங்கன்னா சுட்டு கொடுங்கன்னா இப்போ எங்கடா போய் பூரி சுட முடியும்? எப்படிடா முடியும்? ஒழுங்காக சாப்பிடு. நாளைக்கு நைட்டு கூட இல்லை, நாளைக்கு காலைல உனக்கு பூரி சுட்டு தரேன். இப்போ பேசாமல் இந்த இட்லியை சாப்பிட்டு கம்முன்னு போய் தூங்குற. இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன உள்ள வரும்போதே ஒரே சவுண்டு?
ஏங்க என்னால் உங்கள் பையனை வச்சு சத்தியமாக மேய்க்க முடியலங்க. இவன் என்னை போட்டு பாடா படுத்தி பச்சடி வைக்கிறாங்க, என்னால் முடியலைங்க.
ஏன் என்னாச்சு? என்ன பண்ணாவன்?
அப்பா, அந்த துரைக்கு இட்லிலாம் வேணாமா, அவருக்கு பூரி தான் வேணுமா? உடனே பூரி செஞ்சு தர சொல்கிறான்பா. இப்போ எப்படிப்பா பூரி செஞ்சு கொடுக்க முடியும்?
என்னது பூரி வேணுமாமா? டேய் சிவா, இவ்வளவு அம்மா செஞ்சிருக்கால, இட்லி தோசை சட்னின்னு உனக்கு பிடிச்சது எல்லாமே தான் பண்ணியிருக்கா. அதை சாப்பிட்டு போய் படுத்தா என்ன? பூரி நாளைக்கு செஞ்சு தருவாள், உடனே எப்படி செய்ய முடியும்?
அப்பா, நான் உங்ககிட்ட பூரி தாப்பா கேட்டேன், அவங்க இட்லி பண்ணி வச்சிருக்காங்க.
ஏமா ராக்கு, அவன் தான் பூரி கேட்டிருக்கான்ல, அப்ப நீ பூரி செஞ்சு கொடுத்துருக்க வேண்டியதானே அப்பவே?
ஏங்க கடுப்பை கிளப்பாதீங்க பார்த்துக்கோங்க, சும்மா டென்ஷனை கிளப்பிக்கிட்டு. ஏங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறேங்க, நிற்காம தானே நானும் வேலை பார்க்குறேன். ஏதோ கொஞ்சம் நேரம் போயிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு வரேன். இந்த பயலுக்கு எல்லாம் பண்ணுறேன், உங்களுக்கு எல்லாம் பண்ணுறேன், இவளுக்கு எல்லாம் பண்ணுறேன். இவன் 8 மணிக்கு வந்து கேட்குறாங்க பூரி சுட்டு தாங்கன்னு. எப்படிங்க 8 மணிக்கு சுட முடியும்? சரி நாளைக்கு சுட்டு தரேன்டான்னு அப்போவே சொல்லிட்டேன். அவன் இப்போ சுட்டாலே எனக்கு சுட்டு தாங்கன்னு உட்காந்துருக்கான். நான் எப்படி சொல்லுவேன், மனுஷலா இல்லை என்னை என்னன்னு நினச்சி நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சரி ராக்கு, நீ கோவப்படாத, நீ உட்காரு உட்காரு. சிவா, நீயும் பண்றது அநியாயம் சிவா. 8 மணிக்கு சொன்னா அவ எப்ப மாவு செஞ்சு உனக்கு பூரி சுட்டு தருவா? அதான் அம்மா நாளைக்கு காலையில சுட்டு தரேன்னு சொல்லிட்டால. அப்புறம் என்ன, இதை சாப்பிட்டு 2 இட்லி சாப்பிட்டு போய் தூங்கு. இவன் சாப்பிட்றது 2 இட்லி, அதுக்கு இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கான்.
எனக்கு ஒன்றும் சாப்பாடே வேண்டாம், போங்க, நான் போய் தூங்க போறேன்.
டே டே உனக்கு மரியாதையாக சொன்னால் உனக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். நீ என்னை கோவப்படுத்திட்டே இருக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அடி வாங்கி செத்துறாத என் கையில்.
ராக்கு, என்ன பேச்சு இது?
அப்புறம் இவன் இப்படி என்னை வெறுப்பேற்றிட்டே இருப்பான். எவ்வளோ நேரமாக கெஞ்சிட்டு இருக்கேன் நானும், வெறுப்பேற்றிட்டே இருக்கான். அவனை பார்த்துட்டு இருக்கணுமா? இந்த மாதிரி செல்லம் கொடுத்தனா குட்டிச்சரா தான் போகும் பெருசாக வளர்ந்துச்சுன்னா.
அது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி புரிய வை. அதுக்கு என்ன செத்துரு வெத்துருன்னு பிள்ளைய போட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
நான் அப்படி தான் சொல்லுவேன். உங்களுக்கு வேணா நீங்கள் இப்போ செல்லம் கொஞ்சி ராசா பட்டு அப்படி இப்படின்னு சொல்லி ஊட்டி விடுங்க, கெட்டு இன்னும் குட்டிச்சரா போட்டும், எனக்கு என்ன.
இங்க பாரு சிவா, உன்னால அம்மாவுக்கு எனக்கு சண்டை வருது பாரு. 2 இட்லி சாப்பிட்டு போய் படு, இல்லைன்னா அப்பாவை பத்தி உனக்கு தெரியும். அப்பா கோவம் வந்தா பெரம்பு எடுத்துட்டு வந்தா அடி பிச்சிருவேன். 2 இட்லி சாப்பிட்டு கம்முன்னு போய் படு போ.
சரிப்பா, சாப்பிட்றேன்.
சாப்பிடு, டக்குன்னு சாப்பிட்டு போய் தூங்குறப்ப. இப்போ பாப்பேன் 5 நிமிஷத்துல கப்பு கப்புன்னு சாப்பிட்டு போய் சைலண்டா போற இப்போதைக்கு தூங்கணும். இல்லைன்னா பிச்சிரும் பிச்சு.
எனக்கு ஒன்றும் இவ்வளோ இட்லிலாம் வேணாம், ஒன்றே ஒன்று போதும்.
உன்னை அவ்வளோ இட்லிலாம் இங்கே யாரும் சாப்பிட சொல்ல, உன்னால் முடிஞ்ச சாப்பிட்டு வச்சுட்டு போ.
சரி சரிங்க உட்காருங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரி ராக்கு.
ஏங்க உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேங்க.
என்ன ராக்கு சொல்லு.
அது நம்ம கோமாத்தாச்சி மக இருக்குல்ல Pinky, அவளும் இவளும் நாளையிலேருந்து சைக்கிளில் போகலான்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்குது ரெண்டும். அதனால தான் உங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். என்னங்க எப்படிங்க சைக்கிள் அனுப்புவோமா வேணாமா?
என்னது சைக்கிள்லையா? தனியாவா?
இல்லைங்க இல்லைங்க, தனியாலாம் இல்லை. Pinky, மலர், அப்புறம் காயு எல்லோரும் தான் போவாங்க. அப்புறம் சாந்தி அக்கா மையன் எல்லோரும் காலைல போகும்போது ஒன்றா போயிடுவாங்க. வரும்போது இப்போ இவங்க 2 பேரும் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ்லாம் இருக்கான், ஒரு 5:30 வரைக்கும் அந்த மாதிரி போகும் போல். இவங்களுக்குலாம் 4 மணிக்கெலாம் முடிஞ்சிடல. அப்புறம் 1.5 மணி நேரம் என்ன பண்ணுங்க பசங்க, நம்மளும் போயிட்டு கூட்டிகிட்டு வர முடியாது, ஸ்கூல் ரொம்ப தூரம். அதனால தான் சைக்கிளில் போயிட்டு வந்துடுறேன்றாளுக. அனுப்புவோமா எப்படி?
அச்சோ, போகும்போதுன்னா பிரச்சனை இல்லை, பசங்கெல்லாம் வருங்க போயிடலாம். வரும்போது பிள்ளைய தனியாக வருங்களே.
அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை டேடி. நாங்கள் வரும்போது நிறைய பசங்களாம் வருவாங்க. ஏன்னா எங்களோட விடுற எல்லா ஸ்கூல் பசங்களும் வருவாங்க. 8th 9th பசங்கள்லாம் வருவாங்க, 11th பசங்க எல்லாருமே வருவாங்க. 10த்துக்கு 12த்துக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் கிளாஸ். மற்ற எல்லா பசங்களும் எங்களோட தான் வருவாங்க டேடி. நாங்கள் அவங்களோடய வந்துடுவோம்.
அப்படியாம்மா? சரிதாக்கு ராஜேந்திரன் என்ன சொன்னாராம்? சரின்னு சொல்லிட்டாராம்மா?
தெரிலங்க அத்தாச்சிட்ட நான் இன்னும் அதை கேட்கல. அவங்களாம் அவர் வந்தோன்னே கேட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. நாளை காலைல தான் ஃபோன் பண்ணி கேட்கணுங்க.
அப்புறம் என்ன, அதான் பசங்களாம் வருங்களாமே. சரி சரி, அனுப்பிவிடு அனுப்பிவிடு, பார்த்துக்கலாம்.
சரிங்க சரிங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டக்குன்னு சாப்பிட்டு போய் தூங்குங்க. நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, நேரமாச்சு. ம் சரிம்மா. எங்கே உங்கள் அப்பா உங்கள் அக்காவெல்லாம் காணா? அவங்கள எவ்வளோ நேரம் கூப்பிடுறது? கூப்பிட்டே இருந்தால் சாப்பிட வருவாங்களா? தெரியலம்மா, அக்கா ரூமில் தாம்மா இருந்தா. அப்பா எங்கன்னு தெரியலம்மா. ரூமில் இருக்காளா? நான் அப்போவே சாப்பிடவான்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இன்னும் ரூமில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வித்யா வித்யா. ம் இந்த வரேம்மா. எவ்வளோ நேரமாக நானும் கூப்பிட்டுட்டு இருக்கேன் அந்த குட்டியை. மேலே என்னதான் பண்ணுமோ தெரியல. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. என்ன காயு சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கியே? தட்டில் எல்லாம் அப்படியே இருக்கு. என்ன ஒரு மாதிரி இருக்கு? என்ன? ஒன்றும் இல்லைம்மா. என்னது ஒன்றும் இல்லையா? முகமே சரியில்லையே, என்னாச்சு சொல்லு. அம்மா ஏதோ வயிறு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுமா, வேற ஒன்றும் இல்லைம்மா. என்னது வயிறு வலிக்குதா? ம் ஆமாம்மா, லைட்டாக ஏதோ வலிக்கிற மாதிரியே இருக்குமா. ஆமாம், 3 பீஸ் சிக்கனையும் ஒரே வாயில் அமுக்குனா அப்படி தான் வயிறு வலிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். யாருன்னா கேட்டுருவாங்கன்னு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா அப்படி தான் வயிறு வலிக்கும். இவ ஒருத்தி. சரி சரி அம்மா, எதனா ஜீரக தண்ணி வச்சு தரேன், குடிச்சிட்டு படு, சரியாயிரும். ஓமா வாட்டர் என்ன குடிக்கிறியாம்மா? ஊற்றி தரவா? ம் சரிம்மா. என்ன என்ன நடக்குது இங்கே? ஒரே பஞ்சாயத்தாக இருக்குது. வாமா புண்ணியவதி, எவ்வளோ நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறது? அந்த ரூமில் என்னதான் பண்ணுவியோ தெரியல தானி. அம்மா வேற என்ன பண்ணுவாங்க? படிச்சுட்டு தான் இருந்தேன். படித்த நல்லா. நானும் எவ்வளோ நேரமாக கத்திக்கிட்டு இருக்கேன், சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு. எங்கன்னா வரையில இருந்தால் அந்த மனுஷனை இன்னும் காணோம். அம்மா படிச்சுட்டு இருந்தேம்மா. படிச்சுட்டு சரி முடிஞ்சிட்டேன். சரின்னு வச்சுட்டு நீ கூப்பிட்டோன்னே ஒடியாடுறேன். அப்பாவை தானே தேடுறேன். அப்பா வெளில நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. இந்த வரேன்னு சொன்னார், கூப்பிட்டு தான் வந்தேன். நல்லா தான். சரி சாப்பிடுங்க, சாப்பிட்டு போய் படுங்க. நாளைக்கு ஸ்கூல் காலேஜெலாம் போக வேணாமா? ம் சரி சரிம்மா. சரி, நான் வரும்போது என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன என்ன பஞ்சாயத்துங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த காய்க்கு வயிறு வலிக்குதான், அதனால தான் ஓமா வாட்டர் இல்லைனா ஜீரக தண்ணி தரேன், குடிச்சிட்டு போய் படுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எது வயிறு வலிக்குதா? என்னாச்சுல காயோ?
இல்லைக்கா, ஈவினிங் டைம்ல இருந்தே எனக்கு லைட்டாக வயிறு வலிச்சிட்டே தான் இருக்குது. என்னன்னே தெரியல, என்னால் முடியலைக்கா. ஐயோ, பேசுகிற பார்த்தா ரொம்ப வயிறு வலிக்குது போல இருக்கேம்மா. அதெல்லாம் எதுவும் இருக்காதும்மா. ஸ்கூல் விட்டு வந்தோடனே அந்த சிக்கனை உட்காந்து தின்னால, அதனால எதனா வயிறு வலிச்சிருக்கும். ஹோம் வாட்டர் இல்லைனா ஜீரக தண்ணி குடிச்சா சரியாயிருமா. ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். ஜீரக தண்ணி இல்லைனா ஹோம் வாட்டர் எதனா கொடு, சாப்பிட்டு போய் படுத்தானா காலைல சரியாயிடுவா. இவ ஏடா விடமா அடிக்கிறா வேறம்மா Pinky. எதனா பட இடத்துல பட்டுச்சுன்னா கூட அப்படி தான் வலிக்கும். வயசு இதில் பட்டுருந்துச்சோ என்னவோ தெரியல. ஏய், எதுக்கு ஏன் பக்கம் திரும்புறீங்க எல்லாரும்? நான் ஒன்றும் பண்ணல. அவளை ஒன்றும் நான் வயிற்றுலாம் ஒன்றும் அடிக்கல. அவள் நெஞ்சு கீழே கழுத்து கீழே கொஞ்சம் லைட்டாக தான் எட்டி உதச்சேன். அது லைட்டாக தான் பட்டுச்சு. வலிச்சிருந்தா அவனை சும்மா விட்டுருப்பாளா? அதுக்குள்ளே வயிற்றுல அடிச்சேன்னு சொல்கிறீங்க. நான்லாம் வயிற்றுலலாம் எதுவும் அடிக்கலப்பா. Pinky, உன்னை நான் பல தடவை சொல்லிட்டேன், கை கால் இதெல்லாம் நீட்டி அந்த பிள்ளைய அடிக்காத பண்ணாதேன்னு. உன்னை மட்டும் இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கு சேர்த்தே நான் சொல்லியிருக்கேன். பல இடத்துல பட்டுரும், அப்புறம் பல இடத்துல பட்டுச்சுன்னா பொட்டுன்னு போயிருவியே சொல்லிட்டேன். நான்லாம் பார்க்க மாட்டேன் எதுவும் அடி அடி பட்டுச்சுலாம். இனிமேல்லாம் சும்மா அடிச்சுக்கிறது, எதனா திங்கிறதுக்கு அடிச்சுக்கிறது, நொங்குறதுக்கு அடிச்சுக்கிறது. இப்போ என்ன பிள்ளையெல்லாம் தெரியல. அதுதானே போய் பாரு, அவங்க வீட்டில் எப்படி இருக்குது. அக்கா தங்கச்சின்னா தாங்குதுங்க, இங்கே என்னன்னா அடிச்சுக்கிட்டு நாறுதுங்க. ஏன் என் அக்காவே எடுத்துக்க, நானும் எங்கள் அக்காவும் அப்படி இருப்போம் ஒத்துமையா. பிள்ளையில பாரு, பிள்ளையில முகரையிலையும். நான் ஒன்றுமே பண்ணலம்மா. நான் அவளை அவ்வளோ ஃபோர்ஸாலாம் அடிக்கவே இல்லை. லைட்டாக தான் எட்டி உதஞ்சேன். வேணா நீங்கள் அவகிட்டே கேளுங்க. சும்மா கத்தாத, கத்துனா தொண்டையை பிடிச்சி கடிச்சு போடுவோம். கடிச்சு இந்த கீச்சு குரலை வச்சு கத்தி கேன்னு கத்தி ரோடு வரைக்கும் கேட்குது. வாயை உடச்சிருவேன். பொம்பளை பிள்ளை மெதுவாக பேச கற்றுக்க சொல்லிட்டேன்.
என்ன, எதுக்கு பிள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க?
வாங்க, எவ்வளோ நேரம் உங்களை கூப்பிடுறது? லேட்டாக வந்துட்டு என்ன கேள்வி வேற? உட்காந்து சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
எங்கன்னா அடங்குதா குரலை பற்றியெல்லாம்? நல்லா வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டு காதே கிழியுது. எங்கன்னா ஒரு சொன்னோம்னா சொல் பேச்சை கேட்டு நடக்குது அந்த பிள்ளை. நீங்கள் தான் செல்லம் கொடுத்து இந்த பிள்ளையை கெடுத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு பேச்சையும் கேட்க மாட்டேங்குதுங்க. இந்த பிள்ளைய போட்டு அடிச்சு இந்த பிள்ளைக்கு இந்த வயிறு வலிக்குதா? யார் பார்க்குறது? ஏதாச்சும் ஒன்றுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க? பொம்பளை பிள்ளை.
என்னது, இவ்வளோ போட்டு அடிச்சு வயிறு வலிக்குதா? காயோ, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வயிறு லைட்டாக வலிக்குது. அவள் ஒன்றும் பண்ணலப்பா. அவள் வயிற்றுலலாம் என்னை மிதிக்கல. அவள் லைட்டாக தான் இங்கே இதுக்கிட்ட தான் மிதிச்சா. அப்பா, நான் ஒன்றுமே பண்ணலப்பா. அவளை லைட்டாக தான்ப்பா மிதிச்சேன். அதுக்குள்ளே நான் வயிற்றுல மிதிச்சேன்னு சொல்லி இந்த அக்காவும் அம்மாவும் என்னை திட்டிட்டு இருக்காங்கப்பா. ஆமாம் ஆமாம், இவங்க பண்ணுற சேட்டைக்கு இவளை திட்டாமல் கொஞ்சுவா வச்சு மடியில்.
தங்கம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. அக்கா இல்லை, ஏதாவது பட இடத்துல பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லு? அதெல்லாம் அடிச்சுலாம் விளையாடக்கூடாது. ஏதாவது பேசுனா பேச்சு வாய் பேச்சில் தான் இருக்கணும், கையெல்லாம் நீளக்கூடாது. என்னம்மா?
உங்கள் பிள்ளைக்கு எத்தனை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடும். நாளைக்கு அது ரெண்டும் அடிச்சுட்டு தான் நார போகுது. நீங்கள் எதுக்கு உட்காந்து சொல்லிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, என் தங்கம் அதெல்லாம் கேட்கும். என்னம்மா, இனிமேல் அக்காவை அடிக்கலாம் கூடாது, சரியா?
ம் சரிப்பா.
சரிடா தங்கம், உட்காந்து சாப்பிடு. நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, போய் சாப்பிட்டு போய் தூங்குங்க.
ம் சரிப்பா.
ம், வாய் அப்படியே கோணுக்குதுல, வாய் கோன்ற வாயை ஒரு நாள் அப்படியே பிடிச்சி தச்சுப்புறேன் இரு.
கோமதி, புள்ளை எதுவும் சொல்லாத, சாப்பாடு வை, நானும் சாப்பிட்டு போய் தூங்குறேன், எனக்கு வேலை இருக்கு நாளைக்கு.
ஆமாம் ஆமாம், உன் பிள்ளைய ஒன்றும் சொல்லிடக்கூடாது, வந்துடுவார். என்ன இவ என்னத்தை பார்த்துட்டு இருக்காங்க? ஓய், என்னத்தை அங்கே பார்த்துட்டு இருக்க? ம், அதுவா, உன் புருஷனை காணாதான் அங்கே தேடிட்டு இருக்கேன். ஏன் புருஷனை நீ ஏண்டி தேட போற? என்னத்தை பார்க்குற சொல்லி தொலை. இல்லைக்கா, அது வந்து இந்த வீடு பழைய வீடு, நம்ம பழைய வீடு இருக்குல்ல, அது வந்து நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த வீடு ரொம்ப டேமேஜாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது சூப்பராக ரெடி பண்ணார் உள்ளெல்லாம், சரியா? ஆனால் ஏன் அப்பா வெளியே ரெடி பண்ணவே இல்லை, அப்படியே விட்டு வச்சிருக்காரு? அதை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், எதனால அப்படின்ட்டு. ஏம்மா, நல்ல யோசனை தாம்மா. அது அப்பா எதுக்காக அதை விட்டு வச்சிருக்காரு தெரியுமா? மூதேவி, அது தெரியாம தானே நான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். என்கிட்ட வந்து தெரியுமான்னு கேட்குறேன், பைத்தியக்காரியா நீ? ஏய், என்ன வாய் ஓவரா இருக்கு, பைத்தியக்காரியா நானு? ரொம்ப பைத்தியம் இல்லை, லைட்டாக கொஞ்சமாக பைத்தியம். சொல்லு, எதுக்காக விட்டு வச்சிருக்காருன்னு. ம், அதுவா, நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வந்து வேலைக்கெல்லாம் போவ பத்தியா, வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு அதெல்லாம் ரெடி பண்ணணுன்றக்காக தான் அப்பா விட்டு வச்சிருக்காரு. போதுமா? என்னது, நான் வேலைக்கு போகணுமா? ஐயோ, நமக்கு அதெல்லாம் செட்டே ஆகாதுப்பா. என்னது, வேலைக்கு போக மாட்டியா? அப்புறம் எதுக்கு மேடம் படிக்கிறீங்க? படிக்காம பேசாம மாடு ஆடு பன்னி இதெல்லாம் அம்மா வாங்கி தர சொல்கிற அம்மா அப்பாவை பேசாம மேய்ச்சிட்டு இருக்கியா? அதை நீ போய் மேய், நான் ஏன் மேய்க்கிறேன்? நான் உன்னை விட சூப்பராக படிக்கிறேன், நான் எதுக்கு மேய்க்கணும்? சீப்பா, நீ போய் மேய். ஓய், என்ன நீ தானே இப்போ சொன்ன வேலைக்கு போக மாட்டேன்னு, அப்புறம் எதுக்கு படிக்கிற? நம்மளோட ரூட்டே தனி, உனக்கு அதெல்லாம் புரியாதுக்கா. ரூட்டா? அப்படி என்ன இலவு ரூட் அது? அது என்ன ரூட்னா, எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும், அதனால நான் படிச்சுட்டே இருப்பேன். என்னால் எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். பட் எனக்கு வேலை பார்க்க ஒருத்தவங்க முன்னாடி கை கட்டி வேலை பார்க்கலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஓ, படிச்சுட்டே இருப்பீங்க மேடம். அப்போ என்ன பண்ணுவீங்க படித்து முடிச்சுட்டு? பிஸ்னஸ் பண்ண போறியா? சே சே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னால் எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ நான் அவ்வளோ தூரம் படிச்சுட்டே இருப்பேனா, படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான், சிம்பிள். மூஞ்ச பாரு, நல்லா நல்ல ஐடியா தான். ஆனால் உனக்கு இருடி, அம்மா அவர்கிட்ட சொல்லித்தரேன் உனக்கு. நோ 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 நோ, இது தவறான செயல். நம்ம பேசுறது நமக்குள்ளே இருக்கணும், அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் தெரியப்படாது, ஓகேவா? ம், அது சரி, அது சரிதான். அது என்ன இவ வந்து இங்கே தூங்கிட்டு இருக்கா? அம்மா பார்த்தாங்கன்னா அடி பின்னி எடுத்துருவாங்களே. யார் டோரிக்கண்ணா? அது இன்னைக்கு அடி வாங்கி சாப்பிடுது அம்மா கிட்ட, அது தெரிஞ்சு போச்சு. இவ இப்படி தூங்க மாட்டாளே, என்ன தூங்கிட்டு இருக்கா? யாருக்கு தெரியும், தூங்கிட்டு போதை விடு. அம்மாட்ட அடி வாங்கி சாப்பிடுது பாவம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் தூங்கிக்கட்டும்.
என்ன இங்கே மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு? வாங்க என் சில்ல குட்டி அம்மா, என்ன இந்த பக்கம் இருந்து வரீங்க? அதானே எப்பமா வெளியே போன? நீ உள்ளே தானே இருந்த, நான் கிச்சனில் இருப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த பக்கம் இருந்து வர. இல்லைம்மா, நம்ம பழைய வீடு நேற்று ரொம்ப குப்பையாக இருந்துச்சுல்ல, அப்புறம் நாராக்கு சாந்தி எல்லாரும் தான் கூட்டி கழுவி விட்டு வந்தோம். கழுவி விட்டு அங்கேயே இது சாவியை வச்சுட்டு வந்துட்டேன் மறந்துட்டு உள்ளேயே. அதுதான் இப்போ ஞாபகம் வந்துச்சு. நல்ல வேலை யாரும் திருட இடம் வரல. அது போய் போய் எடுத்துகிட்டு வரேம்மா அதை போயிட்டு. ஆமாம், அப்படியே திருட வந்து அந்த வீட்டில் எதனா எடுத்துகிட்டு போயிட்டாலும் அங்கே என்ன கோல்டு டைமண்டு அப்புறம் என்ன பிளாட்டினம் அந்த மாதிரி எதனா இருக்கா என்ன? ஒரு மண்ணும் இல்லை, வெறும் வீடு தான் இருக்குது. அங்கே திருட வந்தால் என்ன, வரலைன்னா என்ன? எது அங்கே சாமான் கிடக்குட்டி, அப்போ அதை எடுத்துகிட்டு போனாவே அவங்களுக்கு போதுமே, விற்று எடுத்துப்பாங்களா காசு, அது போனால் பரவாயில்லையா? ஆமாம், பெரிய இந்த சாமான் என்ன தங்கத்துலையும் வெளியிலையுமா வச்சிருக்கிற? ஆனால் இந்த குட்டிக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு இல்லை வித்யா? எம்மா கொஞ்சம் நஞ்சம் இல்லைம்மா, ரொம்பம்மா. சரி கோமு, நான் வாயாட்டுறதெல்லாம் இருக்கட்டும், பின்னாடி உன் மக, ரெண்டாவது மக நல்லா கையும் காலையும் நீட்டிக்கிட்டு ஹாயாக படுத்திருக்காளே, அதை நீ பார்க்கல? என்னது படுத்திருக்காளா? ரூம்ல இருந்து அடிச்சு விரட்டி கொண்டாந்த இங்கே இங்கே வந்து தூங்குறாளா? எங்க அது? பாரு பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. காயோ காயோ, என்ன விட்டு இங்கே வந்து படுத்து கிடக்குற? அங்கேருந்து எழுப்பி இங்கே கூட்டு வந்து விட்டா இங்கே உட்காந்து படுத்திருக்க. ஸ்கூலுக்கு போகிற என்ன இருக்கா இல்லையா? இப்படி படுத்து கிடந்தா என்ன அர்த்தம்? அம்மா என்னம்மா எனக்கு முடியலம்மா, அதனால தானே இங்கே வந்து படுத்திருக்கேன். என்னது முடியலையா? என்னம்மா பண்ணுது? ஆமாம்மா, வயிறு ரொம்ப வலிக்குதும்மா. வயிறு வலிக்குதா? இன்னுமாம்மா சரியாகல? நீ தோமாற்று அப்புறம் சீரகத்தண்ணிலாம் கொடுத்துறேம்மா, இன்னுமா சரியாகல? ஆமாம்மா, இன்னும் எனக்கு சரியாகல. நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்கு. நடிக்காத நடிக்காத, நடிக்கிறாமா அவ. இன்னைக்கு லீவு போடுறதுக்கு ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், அதான் அப்படியே உருட்டிட்டு திரிகிறா. Pinky சும்மா இரு, அவ உண்மையில தான் சொல்கிறா. அவள் இந்த மாதிரிலாம் தூங்க மாட்டா, காலையில எழுந்து படிப்பா. பாவம், உண்மையில வயிறு வலிக்குது போல. இன்னும் இந்த உலகம் அவளை நம்பிக்கிட்டு தெரியுது. ஏட்டி கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு தான் இரேன் ஏட்டி. இந்த ஒரு பழமொழி இருக்கே, மூடி வச்சாலும் முணு முணுன்னு, தச்சு வச்சாலும் தர தரணும், அந்த மாதிரி உன் வாய் எதன்னா மொண மொணத்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் இதை பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ஓஹோ, right right right, okay Komudi, continue continue. என்னம்மா பண்ணுது? ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? அதெல்லாம் வேணாம்மா, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிறேம்மா, சரியாகுதான்னு பார்க்கலாம்.
என்னாச்சு? ஏன் படுத்திருக்கா காயு? என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லைங்க, வயிறு வலிக்குதுன்னு சொன்னால அது இன்னும் சரியாகலையா, அதான் பிள்ளை படுத்திருக்கு பாவம்.
என்னது வயிறு வலி இன்னும் சரியாகலையா? ஏம்மா இன்னும் சரியாகலையாம்மா?
ஆமாப்பா, இன்னும் சரியாகல, நேற்றை விட வலி இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது.
அச்சோ, இப்போ வாம்மா, அப்பா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். இப்படி இருந்தால் ஏன்னா பொம்பளை பிள்ளை வயிறுலாம் வலிக்குதுன்னா டக்குன்னு பார்க்கணும். வாம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம், அப்பா கூப்பிட்டு போகிறேன் வா.
இல்லைப்பா, அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு பார்க்குறப்பா, சரியாயிடும்.
ஏம்மா நேற்று நைட்லேருந்து வலிக்குதுன்னு சொல்கிறம்மா, இன்ன வரைக்கும் சரியாகலம்மா. இனிமே மட்டும் எப்படிம்மா சரியாகும்? வாம்மா ஹாஸ்பிட்டல் போயிடலாம் வா.
அம்மா. என்னம்மா? இங்கே வாங்க ஒரு நிமிஷம். சொல்லுமா, என்னம்மா?
இல்லைம்மா, அவள் இந்த மாதிரி படுத்ததே கிடையாதும்மா. மோஸ்ட்லி அவள் தலை வலிக்குது, காய்ச்சல் அந்த மாதிரி சொல்லி தான் அவள் படுத்திருக்கா. வயிறு வலிக்கெல்லாம் சொல்லி அவள் படுத்ததான் எனக்கு ஞாபகமே இல்லைம்மா. ஒருவேளை அவள் பெரிய பொண்ணாக இருப்பாளோம்மா? ஆத்தி, என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா, எனக்கு என்னம்மா அப்படிதாம்மா தோணுது அவள் ஃபேஸ்லாம் பார்க்கும்போது. ஆமாம்மா, அது ஞாபகமே இல்லை பத்தியாம்மா, எனக்கு அது தோணவே இல்லைம்மா. நீ போய் அப்படியே மெதுவாக கேட்டு பார்க்குறியாம்மா அவகிட்ட? அம்மா, நான் எப்படிம்மா கேட்குறது? ராக்கத்தை இல்லைன்னா சாந்தி சித்தி இல்லைன்னா உமாக்கா யாருன்னா கூட்டு வந்து கேட்க சொல்லுமா. நான் எப்படி அவகிட்ட போய் கேட்குறது? இல்லைம்மா இல்லைம்மா, அம்மா கிட்ட தாம்மா சொல்லக்கூடாது. அக்கா தங்கச்சியெல்லாம் கேட்டுக்கலாமா? நீ கேட்கலாமா? கேட்டு என்னன்னு சொல்லுமா. அம்மா, நான் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன், தங்கச்சி அப்பாவையும். என்னன்னு நீ கேட்டு சொல்கிறியா? அப்படியாம்மா, சரி நான் கேட்டு சொல்கிறேன். நீங்கள் அப்பா கூட்டிகிட்டு போங்க ஃபஸ்ட்டு. ம் சரிம்மா சரிம்மா. என்ன குசு குசுன்னு பேசிக்கிறாங்களே, நமக்கு ஒன்றும் புரியலையே, என்ன பேசிக்கிறாங்க? ஏங்க வாங்க, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இருக்கும், உன் பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறேன். இல்லை வாங்க. ஐயோ, ரொம்ப வயிறு வலிக்குதாம்மா? ம் ஆமாக்கா. சரி, ஒன்று கேட்குறேன், சொல்கிறியா கரெக்டா? ம் கேளுக்கா. உனக்கு நேற்று நைட்லேருந்து வயிறு வலிக்குன்னு சொல்கிறீல்ல, நீ ரெஸ்ட் ரூம் போகும்போது ஏதாவது பாத்தியா? என்னத்துக்கா? நான் எதுவும் பார்க்கலையே, என்னத்தை பார்த்தியான்னு கேட்குறேன், எனக்கு ஒன்றும் புரியலையேக்கா. இல்லைம்மா, உனக்கு புரியுதா? நீ ரெஸ்ட் ரூம் போகும்போது ஏதாவது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஏய் பைத்தியக்கார அக்கா. என்னடி? என்ன நுண்ணடி? ஏதாவது பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டால் தானே அவள் பார்த்தேன் பார்க்கலன்னு சொல்லுவா. நீ சும்மா உட்காந்துட்டு பாத்தியா பாத்தியான்னா அவள் என்னத்தை பார்த்தேன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? ஒழுங்கா தெளிவாக கேட்டு தொலையாதானா கேட்குறேனா? உனக்கு இங்கே என்ன வேலை? போ முதல்ல, அம்மா உன்னை கூப்பிட்டாங்க பாரு, என்னன்னு போய் கேளு போ. அம்மா அவ கூப்பிட்டாங்க, அம்மா அப்பா தான் கூட்டிகிட்டு போனாங்க, என்ன ஒன்றும் கூப்பிடல. ஓ அப்படியாம்மா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன். அம்மா, இந்த Pinky யை வந்து கூட்டிகிட்டு போம்மா, எதுன்னு தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க நின்று. அவன் எங்கேயா நிற்கிறா? Pinky இங்கே வா ஒரு நிமிஷம். ஏம்மா நான் வரல போ, நான் இங்கே தான் இருப்பேன். இப்போ நீ மட்டும் வரலன்னு வச்சுக்க, தொடப்பக்கட்டை எடுத்துட்டு நான் வருவேன் இங்கே. எப்படி வசதி? சரி, எல்லாரும் ரொம்ப தான் பண்ணுறியே. என்ன உன்னால தான் போய் தொலை. அம்மா Pinky, இப்போ வந்தேன்னா தொடப்பக்கட்டை பிய்ய போதும் உனக்கு, பாரு மரியாதையா வந்துருங்க. <laughs> ஓடிட்டல்ல. எம்ம புள்ளைய பார்க்க சொன்னா எமனை பெற்று வச்சிருக்காங்க. சரி நீ சொல்லு. என்னத்துக்கா சொல்ல சொல்ற என்னைய? அட மக்கு சாம்பிராணியரா, காதை கூட ஒரு நிமிஷம். ம் சொல்லு.
ஆமாக்கா பார்த்தேன். அடி பாவி, எப்போ பார்த்த? இதெல்லாம் அப்போவே சொல்கிறது இல்லையா? எப்போ பார்த்த? அக்கா நான் எப்போ படிக்கிறதுக்காக ஒரு 5:30க்கு அலாரம் வைப்பேன்ல, அப்போ வச்சேன். காலைல எழுந்த 5:30க்கு. ஆனால் என்னால் முடியல, ஒரு 5:40 அந்த மாதிரி இருக்கும் சம்திங். அப்போ தான் எனக்கு ரெஸ்ட் ரூம், சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தால் சரியாக இருக்கும், சரியாயிடும்னு நினச்சிட்டு நான் போயிட்டு வந்தேன்னா அப்போது அந்த டைமில் தான் பார்த்தேன். ஏண்டி பைத்தியக்காரி, இதெல்லாம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டு சொல்கிறது இல்லையா? உங்ககிட்ட முன்னாடியே அம்மா சொல்லி தானே வச்சுருப்பாங்க எல்லாமே, கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு சொல்கிறது இல்லையா? அக்கா எனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணியிருக்கேன். நான் ஏதோ நினச்சி விட்டுட்டேன்க்கா, சரியாக நான் கவனிக்கலக்கா. படிக்கிறதானே எருமை, இதெல்லாம் உனக்கு தெரியாதா? சரி பரவாயில்ல, எத்தனை மணிக்கு பார்த்த? கரெக்டாக எக்ஸாக்டாக டைம் தெரியுமா? அதான் சொல்கிறேன் இல்லைக்கா, 5:30க்கு அலாரம் வச்சு ஏந்தேன். ஏந்து ஒரு 5 மினிட்ஸ் பெட்டில் தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் தான் போனேன், ஒரு 5:40 இருக்கும்க்கா. அப்படியா? சரி சரி வா, என் கூட வா. சரி நீ இங்கே உட்காந்துரு, நான் போய் அம்மா கூப்பிட்டு வரேன். என்ன? ம் சரிக்கா.
எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்த? என்ன சொல்லுமா?
எங்க நம்ம பொண்ணுக்கு வயிறு வலிக்குதுல்ல, அதான் பெரிய மனுஷியாக இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். அதனால தான் அவளை விட்டு கேட்க சொல்லியிருக்கேன், வித்யா விட்டு. அவள் கேட்டு வரேன்னு சொல்லியிருக்கா, அதனால தான் உங்களை கூப்பிட்டு வந்தேன் இங்கே.
என்ன கோமதி சொல்ற?
அட ஆமாங்க, அந்த சந்தேகம் அவளுக்கு வந்துச்சு, அதனால தான் அவள் என்னை கூப்பிட்டு கேட்டா. அதுக்கப்புறம் சரி நீ போய் கேட்டு என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அவள் கேட்டிருப்பா, கேட்டு வருவா, இருங்க. அம்மா எங்கேம்மா இருக்கீங்க? வித்யா பின்னாடி வாம்மா, தோட்டத்தில் நிற்கிறோம். ஆ இந்த வரேம்மா, ஒரு நிமிஷம். அம்மா வாம்மா, கேட்டியாம்மா? ம் கேட்டேம்மா, அதுதாம்மா கன்ஃபார்ம் தான். அத்தா கொல்லங்குடி காளி, வெட்டுடையா காளி, காட்டுக்காளி எல்லாம் ஒன்றால தான். இந்த வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்திருக்குது. அம்மா தாயே. இப்போ எங்கம்மா தங்கச்சி? அவளை ரூமில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேம்மா. சரிம்மா சரிம்மா. சரி நான் போய் ராக்கை கூட்டிகிட்டு வரேன். அவள் தான் வந்து கண்ட தண்ணி ஊற்றணும் இல்லைம்மா, அதனால் அத்தை யாருனா தான் ஊற்றணும். போய் ராக்கை கூட்டிகிட்டு வர சொல்லுவோம்மா Pinky யை. ம் ஆமாம்மா, அத்தைக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா Pinky யை விட்டு கூப்பிட்டு வர சொல்லுங்கள். இந்த Pinky யை கூப்பிடுவோம். Pinky Pinky. என்னம்மா? இங்கே வாடா தங்கம், ஒரு நிமிஷம். போம்மா, நான்லாம் வரமாட்டேன் போ. பார்த்தீங்களா கொழுப்பு அதுக்கு. எங்க நீங்கள் கூப்பிடுங்க, அப்போ தான் வருவா.
தங்கம்
என்னப்பா?
இங்க வாடா தங்கம்.
ம் இருங்க வரேன். பாத்தியா பாத்தியா, நான் கூப்பிட்டதுக்கு என்ன சிலுப்பு சிலுப்புச்சு. உங்கள் அப்பா கூப்பிட்டோன்னே ஒரே செகண்டில் இந்த வரேன்ப்பா அப்படின்னு வருது. இங்கே வரட்டும், காலு கையை உடச்சி போகிறேன், இங்கே வரட்டும்.
<laughs> அது என் செல்ல தங்கம், அதனால நான் கூப்பிட்டேனே வந்துருச்சு. உனக்கு ஏன் இந்த போறாம?
ஆமாம் போகிறான் போகிறா போகிறான்.
கருப்பாயி.